ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா 5 நாளில் முடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்கோம். 20 அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 நாளில் கண்டிப்பாக முடிப்போம். எல்லோரும் நம்பிக்கையோடு படிங்க. காலைல 2 அதிகாரம் பாருங்கள், ஈவினிங் 2 அதிகாரம் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஜஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள், தானாகவே மெமரி ஆகிடும். திருக்குறள் பார்த்து பயந்துலாம் போக தேவையில்ல. ரொம்ப பிடிச்சி பிடிச்சி படிங்க, ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெமரி பண்ணிடலாம். சரி, நம்ம ஃபஸ்ட்டு திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை பார்க்க போகிறோமா? அப்படின்னா ஒழுக்கமுடைமைனா என்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடத்தை உடையவராக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை. அப்படி ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவனுக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒருத்தவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிறப்பையும் தரது வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் தானே. ஆமாம், நம்ம ஒழுக்கமாக இருந்தால் தான் எல்லா சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒழுக்கத்தை எப்படி வந்து காக்கணும்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். உயிருக்கு மேலாக வந்து பார்த்திங்கன்னா கருதி நம்ம அதை வந்து காக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஃபஸ்ட்டு திருக்குறள்ல. விழுப்பம் சொல்பொருளில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்பம், விழுப்பம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு. ஓம்பப்படும், ஓம்பப்படும்னா என்னது? காத்தல் வேணும். சப்போஸ் ஓம்பப்படும்னா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிருந்துச்சுன்னா நம்ம கோவிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம்? ஓம் அந்த மாதிரி தானே சாமி கும்பிடுவோம். அதை ஞாபகம் வச்சுங்க. ஓம் முருகா என்னை காப்பாற்று அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓம்பப்படும்னா என்னது? காத்தல் வேண்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இலக்கண குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம். அம்மு அம்மு அல்லு தள்ளு இதெல்லாம் வந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா தொழில் பெயரை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கும். ஒழுக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் பெயர். படும் செய்யும் எனும் வாய்ப்பாடு வினைமுற்று. இதை படும்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒன்று செய்யப்படும் அப்படின்ற மாதிரி தானே சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா படும்னா என்னது? செய்யும் எனும் வாய்ப்பாடு வினைமுற்று அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு வாட்டி திருக்குறள் சொல்லலாமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தவனுக்கு சிறப்பு எல்லாத்தையும் ஒருத்தவனுக்கு சிறப்பு தருதுன்னா அது ஒழுக்கத்தால் தான். அதனால் அந்த ஒழுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு மேலே கருதி அதை வந்து பார்த்துங்க, காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிதோம்பி தேரினும் அதே துணை. எந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா என்னது ஆராய்ஞ்சு பார்த்தாலும் சரி, ஒழுக்கம்தான் ஒருத்தவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல துணையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அந்த ஒழுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா நீ காப்பாற்று அப்படின்ற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். பரிந்துனா என்னது? விரும்பி. தேரினும், தேரினும்னா என்னது? ஆராய்ந்து பார்த்தாலும். இவெல்லாம் தேற மாட்டான்டா, என்னதான் ஆராய்ஞ்சு நான் இவனை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது ஞாபகம் வச்சுங்க. தேரினும்னா என்னது? ஆராய்ந்து பார்த்தாலும். காக்க, இந்த க வந்து வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலக்கண குறிப்பு என்ன போடணும்? வியங்கோள் வினைமுற்று தான் நம்ம வந்து போடணும். ஓகேவா? தெரிந்து, பரிந்து அப்படின்னா என்னது? வினையெச்சங்கள். முற்று பெறாமல் இருக்குதுல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா தெரிந்து பரிந்து இதெல்லாம் ஏதோ ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்கா? ஸோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணணும்? வினையெச்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடணும். பிரித்தெழுதலில் வந்து பார்த்திங்கன்னா பரிதோம்பி, பரிந்தோம்பினா இது பரிந்து கூட்டல் ஓம்பி அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. தெரிந்தோம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான்ற மாதிரி இருந்ததுன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ரெண்டு பாடலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒழுக்கத்தோட உயர்வை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு திருக்குறளை ரிவிஷன் பண்ணலாமா நம்ம? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், பரிதோம்பி காக்க ஒழுக்கம், தெரிதோம்பி தேரினும் அதே துணை. இப்போ தேர்ட் திருக்குறள் பார்க்கலாம். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒழுக்கம் இருக்கிறவங்க தான் உயர்ந்த குடியினர். அந்த ஒழுக்கம் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இவங்க இழிகுடியினர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரோட்டில் போகிற பையனாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தோடு இருந்தால் பரவாயில்லடா, இவங்க வீட்டில் நல்லா இருந்தா இவங்க குடும்பம் நல்ல குடும்பம் போல இருக்குதுடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா பசங்க கூட சேர்ந்துட்டு சிகரெட் பிடிச்சிட்டு கேவலமாக இருந்தால், டேய் இவனே இப்படி இருக்கிறான், அவன் குடும்பத்தில் எப்படி இருந்தாலும் இவனை ஒழுங்காக பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னா இவன் குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா தப்பான குடும்பம் அப்படின்ற மாதிரி தானே பேசுவாங்க. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடிமைனானது உயர்குடி, இழுக்கம்னானது ஒழுக்கம் இல்லாதவர். சப்போஸ் குடிமைனா என்னதுன்னு உங்களுக்கு ஞாபகம் வச்சுன்னா, குடிமை பணிக்கு நம்ம குடிமை பணியாளர் சொல்லுவாங்கள்ல, அப்படின்னா அந்த பணிக்கெலாம் போனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த ஆளாக ஆகிடுவோமா? அதை ஞாபகம் வச்சுங்க. குடிமைனா என்னது? உயர்குடி. இழுக்கம்னா என்னது? ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா இழிந்த பிறப்பு அப்படின்னா என்னது? பெயரெச்சம். பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயரை வந்து பார்த்திங்கன்னா குறிக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் வந்து வந்ததுன்னா அது எப்படி சொல்லலாம்? பெயரெச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஃபோர்த்து திருக்குறள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறப்பினும் மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ படித்த கல்வியை கூட வந்து என்ன பண்ணிக்கலாம், மறந்துட்டேன்னா மறுபடியும் படிச்சுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டேன்னா உன்னோட குடிப்பிறப்போட என்னது சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உண்மை தானே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து திருக்குறள் படிக்கிறோம், மறந்துட்டுனா மறுபடியும் படித்து வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கலாம். ஆனால் இப்போ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா நீ நல்ல பையன் நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி பேர் எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சின்னதாக தப்பு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதானாலும் ஆனது தானே. அதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டையே வந்து பார்த்திங்கன்னா இழிந்த குடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெடும்னா என்னது? செய்யும் எனும் வாய்ப்பாடு வினைமுற்று. கொழல்னா என்னது? அல் ஈற்று தொழில் பெயர். நான் சொன்னேன்ல, அல்லு தள்ளு அம்மு இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்? தொழில் பெயர் அந்த மாதிரி வரும்னு சொல்லி சொன்னோன்னா அதான் என்னது? கொழல்னா என்னது? அல் ஈற்று தொழில் பெயர். ஃபஸ்ட்லேருந்து இந்த நாலு திருக்குறளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிவைஸ் பண்ணி பார்க்குமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ரெண்டாவது திருக்குறள், பரிதோம்பி காக்க ஒழுக்கம், தெரிதோம்பி தேறினும் அதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். மறப்பினும் மூத்து கொளலாகும், பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அதுக்கப்புறம் அஞ்சாவது திருக்குறள், அழுக்காறு உடையார்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இல்லாக்கண் உயர்வு. அப்படின்னா என்னது? இந்த திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 1 கொஷினில் கேட்டிருக்காங்க, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அழுக்காறுனா என்னது? பொறாமை. இந்த திருக்குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொறாமை வந்து இருக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செல்வம் வந்து பார்த்திங்கன்னா நிலைக்கவே நிலைக்காதாம், அதாவது இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு இருக்காது. பார்த்தியா எந்த மாதிரி மேட்சப் பண்ணி சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். ஒழுக்கம் இல்லைன்னா அவங்ககிட்ட என்னது உயர்வாக இருக்க மாட்டானா, அதே போல் பொறாமை இருந்தால் அவங்ககிட்ட செல்வமும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஓமை அணி. அணி வந்து எந்த அணின்னு சொல்லி கேட்பாங்க. இது ஓமை அணி. அழுக்காறுனா என்னது? பொறாமை. ஆக்கம்னா என்னது? செல்வம். உடையான் ஆண். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை வந்து பார்த்திங்கன்னா குறிக்குதா? அது வந்து பார்த்திங்கன்னா வினையாளனையும் பெயரையும். ஓகேவா? இப்போ சிக்ஸ்த்து திருக்குறள் பார்க்குறோம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம், ஆமாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒழுக்கமாக ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோ இருந்துட்டு இருக்கான். நம்ம இப்போ ஒழுக்கம் தாண்டி ஒழுக்கம் இல்லாமல் லைட்டாக இப்படி லைட்டாக மாறினா அந்த குற்றத்தால் என்னென்ன ஏற்படும், என்ன தீமை ஏற்படும்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கூட படிக்கிற பசங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது நல்லா தெரிஞ்சிருக்கிற மன வலிமை உறவோர்னா என்னது? மன வலிமை மிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒழுக்க நெறியிலேருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டாங்க. ஏன்னா அப்படி விலகி போயிட்டுனா என்னது? அவனோட பேர் போயிடும், புகழ் போயிடும், எல்லாமே போயிடுமா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒல்கார்னா என்னது? விலக மாட்டார். உறவோர்னா என்னது? மன வலிமையுடையோர். ஏதம் குற்றம். ஏன் தைய தையன்னு குதிக்கிறார்? ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறார், அதனால தானே குதிக்கிறார். அப்படின்னா என்னது? குற்றம். ஏதம்னா என்னது? குற்றம். உறவோர்னா என்னது? வினையாளனையும் பெயர். இலக்கண குறிப்பு. ஓகே, முடிஞ்சிச்சா? இப்போ ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு திருக்குறள்லேருந்து சொல்லுங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிதோம்பி காக்க ஒழுக்கம், தெரிதோம்பி தேறினும் அதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினும் மூத்து கொளலாகும், பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும்.
அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை இழுக்கம் இல்லாக்கண் உயர்வே. ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஓகே, முடிஞ்சிச்சா? ஏய், நம்ம 6 முடிச்சிட்டோம்ப்பா. 7, 8, 9, 10, நாலே நாலு திருக்குறள் முடிச்சிடலாமா? செவன்த்து திருக்குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கம் உடையவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மேன்மை அடைவாங்களாம். அதே ஒழுக்கம் இல்லாதவங்க அழியக்கூடாத பழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடைவாங்களாம். ஆமாம், ஒழுக்கமாக இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உயர்வு கிடைக்கும், மேன்மை கிடைக்கும், சிறப்பு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்படி ஒழுக்கம் இல்லைன்னா தப்பே பண்ணாடலும் நீ தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் குற்றத்தை சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்துவன்னா அது எதுவன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களால என்ன பண்ணுவோம், அடைவர் அப்படி சொல்லிட்டுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. எய்தா பழி இது வந்து பார்த்திங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தா எய்தா பழி, ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வருதா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுங்க. எய்துவர் எய்துவர் அரு வருது பாருங்க. அரு வந்தால் என்னது? பலர்பால் வினைமுற்று. இலக்கண குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. பகுபத உறுப்பு இலக்கணம். எய்துவர் எய்து கூட்டல் இவ்வு கூட்டல் அரு. இது சும்மா ஜஸ்ட்டு பார்த்துங்க, அது அதிகமாக வந்து கேட்க மாட்டாங்க. இந்த பாட்டு இந்த 5 பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தோட குணமும் ஒழுக்கம் இல்லாததுனால ஏற்படும் குற்றத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 2 திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா உயர்வை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 5 திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒழுக்கம் இருந்தால் உங்களோட குணம் எப்படி இருக்கும், இல்லைன்னா எப்படி நீங்கள் பழி அடைவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ 8வது திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த திருக்குறளை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்லொழுக்கம் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நன்மை எனும் விளைவை தான் தருமா. தீயொழுக்கம் வந்து பார்த்திங்கன்னா எந்த விளைவை வந்து பார்த்திங்கன்னா தரும், துன்பத்தை தான் எப்போ பார்த்தாலும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன நினச்சிருக்கணும், எப்பயுமே ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல ஒழுக்கம் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை விளைவிக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் இல்லைன்னா அது விளைவு என்ன இருக்கும், தீமை தான் வரும். ஆமாம், கெட்டது செஞ்சால் கெட்டது தான் நடக்கும், நல்லது செஞ்சால் நல்லது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இடும்பை, இடும்பைனானது துன்பம், வித்துனானது விதை. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பண்பு தொகைகள். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9th திருக்குறள். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லொழுக்கம் உடையவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாயால் தப்பி தவறி கூட வந்து பார்த்திங்கன்னா தீமை தர சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பேச மாட்டாங்களாம். அதாவது ஒரு ஏதாவது கொஞ்சம் கூட தப்பான வார்த்தையை சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒல்லாவே, ஒல்லாவே என்னன்னது இயலாவே, சொல்லல்னானது தொழில் பெயர். நான் சொன்னல அல்லு தள்ளு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னது தொழில் பெயர். ஒல்லாவே இயலாவே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஒல்லியாக இருக்கிறதுக்கெல்லாம் என்னால் இயலவே இயலாது, குண்டாக இருக்கிறவங்க சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. ஒல்லாவேன்னா என்னது இயலாவே. இப்போ 10th உலகத்தோடொட்ட ஒழுக்கல் பலகற்றும் கல்லாதார் அறிவில்லாதார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ உயர்ந்தோட, அதான் உயர்ந்து இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட பொருந்துகிற வாழும் கல்வியை வந்து பார்த்திங்கன்னா கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதே ஆவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உயர்ந்தவர்னா ஒழுக்கத்தில் உயர்ந்தவர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா பொருந்தி வாழற வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா நீ அதான் பொருந்தி வாழற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீ இல்லைன்னா நீ என்ன தான் படிச்சிருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உன்னை வந்து பார்த்திங்கன்னா அறிவில்லாதவங்க தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். எப்படி சொல்கிறதுனா லாஸ்ட்டு திருக்குறளில் நீ என்ன தான் வந்து இப்போ உலகத்தோட ஒற்ற எல்லார் கூடயும் சேர்ந்து வாழற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை நீ வந்து என்னது கற்றுருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ படிச்சிருக்கிற படிப்பால் எந்த யூஸும் இல்லை, உன்னை வந்து பார்த்திங்கன்னா அறிவில்லாதவங்க தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலகம்னா என்னது, உலகத்தில் அதிகமாக உயர்ந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உலகம்னா என்னது உயர்ந்தோர். ஒட்ட, ஒட்ட நம்ம ஏதாவது ஒட்டணும்னா ஏதாவது பொருந்துற மாதிரி தானே ஒட்டணும். ஒட்டனா என்னது பொருந்து. ஒழுக்கல், ஒழுக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கு, இல்லைன்னா நடந்துக்கோ, ஒழுக்கமாக இருந்தால் தான் வாழ்த்துவாங்க அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ஒழுக்கல்னா என்னது நடத்தல், வாழ்த்தல். ஃபஸ்ட்லேருந்து திருக்குறள் ஞாபகம் இது பண்ணிடலாமா, ரிவைஸ் பண்ணிடலாமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிதோம்பி தேரினும் அதே துணை. இது ரெண்டுத்தையும் என்னது ஒழுக்கத்தோட உயர்வை வந்து பார்த்திங்கன்னா சொல்லுது. அடுத்த 5 திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா என்ன எந்த நன்மை வரும், தீமை என்ன வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும், மரபினும் மூத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும், அழுக்கார் உடையக்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லாக்கண் உயர்வு, ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. நான் சொன்னல, இதில் வந்து பார்த்திங்கன்னா நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தோடு இருக்கிறதுனால எந்த விளைவு வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல், உலகத்தோடொட்ட ஒழுக்கல் பலகற்றும் கல்லாதார் அறிவில்லாதார். உங்களுக்கு நான் இப்போ நடத்தின திருக்குறள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்போஸ் நான் நடத்தினது புரியல, அப்படின்ற மாதிரி இருந்தால் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? எப்படி இருந்தாலும் டார்கெட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 நாளில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம், 20 அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா படித்து முடிக்கிறோம். ஓகேவா? இப்போ ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோட்ஸ் எடுத்து பாருங்கள். எப்பயுமே தப்பு பண்ணாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரீட் பண்ணிங்க. ஓகேவா? Thank you friends, bye.